Russia Ukraine போர் கிட்டத்தட்ட இந்த போரானது 3 ஆண்டுகளுக்கு மேல நடந்து வருகிறது என்றதை இந்த உலகத்தாலேயே நம்ப முடியவில்லை. இந்த நிலையில் தற்போது இந்த போரில் பல திருப்பங்கள். Russia வை எதிர்த்து கொஞ்சம் கூட சலிக்காமல் போரிட்டு வருகின்ற உக்ரைனுக்கு பின்னால ஏகப்பட்ட நாடுகள், கிட்டத்தட்ட 40-லிருந்து 44 நாடுகள் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருக்கிறது. அதில் முதன்மையான நாடாக இருந்தது அமெரிக்கா தான் என்றது நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும் என்றதில்லை, அது உலக அளவில் அறியப்பட்ட ஒரு உண்மை. உக்ரைனுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா பண உதவிகள், பொருளுதவிகள் தொடங்கி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்கள் வரைக்குமே எக்கச்சக்கமான உதவிகளை முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உக்ரைனுக்கு வாரி வாரி வழங்கினார். அமெரிக்காவுடைய ஆதரவு தான் உக்ரைன் Russia வை எதிர்த்து இந்த 3 ஆண்டுகள் தாக்குப்பிடிப்பதற்கான முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக மீண்டும் பதவியை donald trump தன்னோட கையில் எடுக்கிறார். அதிலிருந்து நிலைமை என்பது தலைகீழாகவே மாறிவிட்டது. அமெரிக்கா உக்ரைனை முதலில் எச்சரித்து மட்டுமே வந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் நிறுத்துவதோடு போரிலிருந்து விலகுவது என்ற முடிவுக்கு வருகிறது அமெரிக்கா. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு வரவழைக்கப்பட்டு வரலாற்றில் எந்த ஒரு ஜனாதிபதியும் நடத்தப்படாத அளவுக்கு மிக அவமரியாதையாக நடத்தப்படுகிறார். மறுபுறம் donald trump Russia வுடன் நெருக்கம் காட்ட தொடங்குகிறார். இப்படியான நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் தான் உக்ரைன் Russia விற்கு எதிராக தன்னந்தனியாக போர்க்களத்தில் நிற்கிறது. அப்படியிருந்தும் தன்னந்தனியாகவே இந்த போரை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்றும் ஜெலன்ஸ்கி அறிவிக்கிறார். ஜெலன்ஸ்கி சொன்னது போல உக்ரைனால் மட்டும் இந்த போரை தன்னந்தனியாக முன்னெடுத்து செல்ல முடியுமா? தற்பொழுது அமெரிக்காவால் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிடத்தை ஐரோப்பிய நாடுகளால் நிரப்ப முடியுமா என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். தற்பொழுது அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான உறவு என்பது மோசமான ஒரு நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் தான் அமெரிக்க ஜனாதிபதி donald trump உக்ரைனில் ஒரு இடியை இறக்கியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, இனிமேல் வெள்ளை மாளிகை வழியாக செல்கின்ற உக்ரைனுக்கான ராணுவ ஆயுத உதவிகள் அனைத்துமே தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது என்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார் donald trump. இந்த நிலையில் தான் அமெரிக்காவினுடைய ஆதரவு இல்லாமல் உக்ரைனால் தாக்குப்பிடிக்க முடியுமா என்ற கேள்வி எழுகின்ற போதுதான் உக்ரைன் ஐரோப்பா பக்கம் திரும்புகிறது. இங்குதான் முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. வரலாற்றை பார்க்க வேண்டிய ஒரு தருணம் என்ன அப்படின்னு சொன்னால் பனிப்போர். இந்த பனிப்போரில் அமெரிக்காவும் Russia வும் எதிரெதிர் திசைகளில் நின்று படைகளினுடைய அளவு, ஆயுதங்களின் கையிருப்பு, ஆதரவான நாடுகள் அப்படின்னு சொல்லி இவற்றை அடிப்படையாக கொண்டு மாற்றி மாற்றி அவற்றுக்காக சண்டை போடுகிறார்கள். இந்த கட்டத்தில் தான் Russia வினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஐரோப்பாவில் Russia விற்கான ஆதரவை கட்டுப்படுத்துவதற்காகவும் நேட்டோ என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதை உருவாக்கியது அமெரிக்கா தான். இந்த உருவாக்கம் அமெரிக்காவை Russia வை விட ஒருபடி முன்னுக்கு தள்ளியது. காலப்போக்கில் இந்த நேட்டோ அமைப்பில் பல நாடுகள் உறுப்பினராக இணைந்தன. இந்த அனைத்து நாடுகளுமே அமெரிக்காவினுடைய ஆதரவாளர்கள், அதே நேரம் Russia வினுடைய எதிரிகள். இதன் காரணமாக காலப்போக்கில் அமெரிக்கா என்பது ஐரோப்பிய நாடுகளினுடைய ஒரு பாதுகாவலராகவே மாறியது. இந்த நாடுகளுக்கெல்லாம் தேவையான பாதுகாப்பு, ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லி அனைத்தையும் அமெரிக்கா தான் வழங்கி வருகிறது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு பல ஐரோப்பிய நாடுகள் தங்களினுடைய ஆயுத உற்பத்திகளை பெருமளவில் கைவிட்டு ஆயுத தொழிற்சாலைகளை ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகளாக மாற்றியமைத்தன. இவ்வாறான நிலையில் இந்த நாடுகளுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா தான் வழங்கி வருகிறது. உக்ரைனை பொறுத்தவரைக்குமே தற்போது உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்கள் எப்போது முடிவடையும் என்பது தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரைக்குமே உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுதங்கள் எப்போது முடிவடையும் என்பது தொடர்பான தெளிவான தகவல்கள் இல்லை. முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடன் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் அவர் அறிவித்த இறுதி 4 உதவித்தொகைகளுமே மொத்தமாக கிட்டத்தட்ட $3 பில்லியன் மதிப்புடையவை. உக்ரைனின் அமெரிக்க தயாரிப்பான F-16 போர் விமானங்களுக்கான ஏவுகணைகள் மற்றும் ஆதரவு உபகரணங்கள், அமெரிக்க தயாரிப்பான ஹிமார்ஸ் அமைப்புகளால் பயன்படுத்தப்படுகின்ற ராக்கெட்கள், பீரங்கி வெடிமருந்துகள், அதே நேரம் உக்ரைனிய வான் பாதுகாப்பு வெற்றிகளுக்கான தரையில் இருந்து வான் ஏவுகணைகள் ஆகியவை அடங்கும். அமெரிக்கா தற்போது அறிவித்திருக்கின்ற இந்த ஆயுத முடக்கத்தில் இந்த உதவித்தொகைகளும் அடங்கும் அப்படின்னு சொல்லிய தகவல்களும் வெளிவந்திருக்கிறது. இவ்வாறு அமெரிக்காவானது தற்போது உக்ரைனுக்கான ஆயுத ஏற்றுமதியை நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்ற நிலையில் இந்த முடக்கத்தினுடைய உடனடி பாதிப்பு என்பது நிச்சயமாக வான் பாதுகாப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லியே சொல்லப்படுகிறது. இதனால் உக்ரைனினுடைய படைகள் மற்றும் நகரங்கள் ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளுக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லி உக்ரைனினுடைய உளவுத்துறை அதிகாரி ஒருவர் சொல்லியும் இருக்கிறார். அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணை போன்று எந்த ஐரோப்பிய நாடுகளிடமும் இல்லை என்றே சொல்லப்படுகிறது. இத்தகைய எந்த ஒப்புவமையுமே இல்லாத ஒரு ஹைமாஸ் என்ற அந்த நீண்ட தூர ராக்கெட் பீரங்கிகளினுடைய பற்றாக்குறையும் உக்ரைனுக்கு ஏற்படக்கூடும். இது உக்ரைனினுடைய பாதுகாப்பை பலவீனப்படுத்தப்படும் என்றும் உக்ரைனிய அதிகாரிகள் கூறுகிறார்கள். இது ரஷ்ய தாக்குதல் அபாயத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி அச்சமும் இருக்கிறது. இந்த முடக்கம் உக்ரைனில் அரசியல் நெருக்கடியை தூண்டி நாட்டிற்குள் பதற்றங்களை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியும் உக்ரைனிய அதிகாரிகள் எச்சரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். உக்ரைனை பொறுத்தவரைக்குமே தற்பொழுது உக்ரைன் பயன்படுத்துகின்ற ஆயுதங்களில் 30-லிருந்து கிட்டத்தட்ட 40% அமெரிக்கா வழங்குகின்ற ஆயுதங்கள் தான். தற்பொழுது இந்த உதவிகளை அமெரிக்கா நிறுத்தியதை அடுத்து இந்த 40% ஆயுதங்களை ஏற்கனவே ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஐரோப்பிய நாடுகள் தான் வழங்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னா ஐரோப்பா தற்பொழுது உக்ரைனுக்கு வழங்கி வருகின்ற ஆயுதம் மற்றும் பண உதவிகளை 2 மடங்காக அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இந்த ஐரோப்பிய நாடுகள் தள்ளப்படும். இவ்வாறான ஒரு நிலையில் தான் அவர்கள் அடிக்கடி சந்திப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடுகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் ஒன்று இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா அமெரிக்காவால் வழங்கப்படுகின்ற ஆயுதங்களை ஒத்த ஆயுதங்களை இந்த ஐரோப்பிய நாடுகளால் உக்ரைனுக்கு வழங்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான். உக்ரைனினுடைய ஐரோப்பிய நட்பு நாடுகள் சில அமெரிக்காவினுடைய இடைவெளிகளை நிரப்பி பீரங்கி அமைப்புகளை உக்ரைனுக்கு வழங்க முடியும் என்றாலும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற தரை இலக்குகளை தாக்கக்கூடிய நீண்ட தூர ஹைமாஸ் ஏவுகணை அமைப்புகளுக்கு மாற்று வழிகள் அந்த ஐரோப்பிய நாடுகளிடம் இல்லை. இதே நேரம் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா தரப்பிலிருந்து ஏற்பட்டிருக்கின்ற இடைவெளியை ஐரோப்பிய நாடுகள் நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொன்னா 20-லிருந்து 40 பில்லியன் யூரோவை அவர்கள் களமிறக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த நாடுகள் தங்களினுடைய பாதுகாப்பு பட்ஜெட்டை உயர்த்த வேண்டும். 2.5% இருந்த நேட்டோ நாடுகளினுடைய பாதுகாப்பு பட்ஜெட் என்பது 4% உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கணக்கிடப்பட்டிருக்கின்ற நிலையில் தற்பொழுது அந்த நாடுகள் உக்ரைனையும் சேர்த்து சுமக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றன.
ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்குமே France, ஜெர்மன், ஸ்வீடன் போன்ற நாடுகள் சில ஆயுதங்களை உருவாக்கி வந்தாலும் இந்த ஆயுத உற்பத்திகளுக்கு தேவையான ரோ மெட்டீரியலில் தொடங்கி குட்டி குட்டி ஆயுதங்கள் வரைக்கும் அனைத்துமே அமெரிக்கா தான் வழங்கி வருகிறது. சரி, இந்த நாடுகள் ஒருவேளை இந்த ஆயுத உதவி, பண உதவி, படைகள் அப்படின்னு சொல்லி அனைத்தையுமே உக்ரைனுக்கு அனுப்ப தயாரானாலும் கூட அந்த நாடுகளுக்கு என்று சில தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இடையில் ஏகப்பட்ட அரசியல் பிரச்சனைகளும் மக்கள் போராட்டங்களும் கூட ஏற்படும். இது அனைத்தையும் தாண்டி தான் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு உதவ முடியும். இதற்கு மேல் ஐரோப்பிய நாடுகள் ஸ்டார்லிங் போன்ற ஒரு நிறுவனத்தையும் உருவாக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா உக்ரைனிய ராணுவ வீரர்களாகட்டும் ஒட்டுமொத்த உக்ரைனாக இருந்தாலும் கூட சரிதான். இந்த உக்ரைன் என்பது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இணையம் எது அப்படின்னு சொன்னா அது ஸ்டார்லிங் தான். எலான் மஸ்கின் கீழ் தான் இந்த ஸ்டார்லிங் நிறுவனம் இருக்கிறது. எலான் மஸ்கை பொறுத்த வரைக்குமே தற்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய வலது கையாகவே அவர் மாறி வருகிறார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு எதிரான நிலைப்பாட்டில் donald trump இருப்பதால் மஸ்கும் அந்த நிலைப்பாட்டை தான் எடுப்பார். எனவே உக்ரைனுக்கான ஸ்டார்லிங் சேவைகள் நிறுத்தப்படலாம். இதுவும் உக்ரைனுக்கு ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும். இந்த நிலையில் ஐரோப்பிய நாடுகள் ஸ்டார்லிங்கை போன்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயத்திற்கும் தள்ளப்படுவார்கள். சரி, இந்த ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே உக்ரைனுக்கு உதவியே ஆக வேண்டும் என்று தற்பொழுது ஒன்றுபட்டிருக்கின்றன. அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்கள் அனைத்தையும் உக்ரைனுக்கு வழங்குவதற்காக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கி அனைத்து தடைகளையும் தாண்டி உக்ரைனுக்கு அவற்றை வழங்க வேண்டுமாக இருந்தால் அந்த நாடுகளுக்கு கிட்டத்தட்ட 10 தொடக்கம் 15 ஆண்டுகள் கண்டிப்பாக தேவைப்படும் என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதைவிட அமெரிக்காவினுடைய இடத்தை நிரப்ப ஐரோப்பிய நாடுகள் முயற்சிக்கும். அப்படி அந்த நாடுகள் முயற்சிக்கின்ற போது உள்நாட்டில் வரிகளை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதன் மூலம் உக்ரைனுக்கான உதவிகளை அதிகரிக்க முயற்சிக்கும். இது அந்த நாடுகளினுடைய உள்நாட்டு பிரச்சனைகளை தூண்டுவதோடு உள் அரசியல் குழப்பங்களையும் ஏற்படுத்தும். இது ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலையை கூட உருவாக்கும். இத்தகைய சிக்கல்களுக்கு மத்தியில் தான் அமெரிக்காவினுடைய இடத்தை நிரப்பப் போவதாகவும் உக்ரைனுக்கான உதவிகளை வழங்கப் போவதாகவும் ஐரோப்பிய நாடுகள் முன்வந்திருக்கின்றன. உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தப் போவதாக ஒரே ஒரு குண்டை போட்டு உலக அரசியலையே ஆட்டம் காண வைத்திருக்கிறார் donald trump. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.